என்று எனக்கு பிடித்த பாடல். அதனை உங்களுடன் பகிர்வதில் மகிழ்கிறேன். எப்போதெல்லாம் என் மனசு பாரமாக இருக்கிறதோ, சோர்வு, தோல்வி, பயம், தயக்கம், கலக்கம், அப்போது இந்த பாடலை கேட்டால் என் நெஞ்சு எழுச்சி கொள்ளும். அதுபோல இந்த பாடலை நீங்கள் கேட்டிருக்கலாம், மீண்டும் கேளுங்கள், உங்கள் நெஞ்சம் பரவசமாகும். இசைஞானியின் இசையில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த பாடல் இப்போது இதனை பார்ப்போம். நெஞ்சே உன் ஆசை என்ன, நீ நினைத்தாலாகாததென்ன, இந்த பூமி அந்த வானம் இடி மின்னலை தாங்குவதென்ன. இந்த பாடலை பகிர்வது மட்டுமல்ல, இதை பற்றி நாம் சிறிது கூர்ந்து கவனிக்கலாம். நம் இந்த வாழ்க்கை வாழ்வதற்கே பிரயாசப்படுவது, ஆசைப்படுவது, சந்தோஷப்படுவது அனைத்தும் நம் நெஞ்சத்தில் உருவாகும் ஆசைக்காக. ஆசை இல்லை என்றால் புத்தனாகி விடுவோம். ஆசைதான் நம்மை மனிதனாக வைத்திருக்கிறது. நல்லது செய்வது கூட ஒரு ஆசைதான். அதனால் உங்கள் ஆசை என்பதை முதலில் எழுதுங்கள். இந்த பேச்சை கேட்ட பிறகு ஒரு 10 நிமிடம் ஒதுக்கி உங்கள் ஆசையை எழுதுங்கள். உங்கள் ஆசை என்னவென்று உங்களுக்கு முதலில் தெரிய வேண்டும். அதன் பிறகு நீ நினைத்தால் ஆகாததென்ன? ஒரு நெஞ்சம் நினைத்து விட்டதென்றால் மனசு வைக்க வேண்டும். நாம் வெற்றி பெறுவதற்கு நாம் தான் முதலில் மனசு வைக்க வேண்டும். நீங்கள் மனசை அதனில் ஒருநிலைப்படுத்திவிட்டால் நிச்சயம் மகத்தான வெற்றி பெறும். இதுதான் எப்போதும் நான் சொல்வது. முதலில் மனசு வையுங்கள். உங்கள் ஆசையில் உங்கள் நெஞ்சத்தை, உங்கள் மனசை வையுங்கள். அது உங்களை இழுத்துச் செல்லும். அதை உங்களை வெற்றி பெறச் செய்யும். அடுத்ததாக, இந்த பூமி அந்த வானம் இடி மின்னலை தாங்குவதென்ன? இந்த பூமி அந்த வானம் அனைத்தும் இடி மின்னல் எது வந்தாலும் தாங்குவது போல உங்களுக்கு எந்த பிரச்சனைகள் வந்தாலும் அதனை நீங்கள் தாங்க வேண்டும். சத்தியத்தை நாடு, சாதனையை தேடு, எத்திசையும் அதை பாடு. ரொம்ப அருமையான அற்புதமான வரிகள். அதாவது எதையொன்றும் நேர்மையாக செய்யுங்கள். அப்படி செய்யும்போது ஒரு சாதனையை பெற்றால் அதனை எல்லா திசையிலும் சென்று பாடுங்கள். நீங்கள் குறுக்கு வழியில் சம்பாதித்து விடலாம், யாரையாவது ஏமாற்றி நீங்கள் வெற்றி பெற்று விடலாம். ஆனால் அதை நீங்கள் வெளிப்படையாக எல்லா திசையிலும் நான் இப்படி ஏமாற்றினேன், இப்படி சம்பாதித்தேன் என்று வெளியே சொல்ல இயலுமா? முடியாது. ஆனால் நீங்கள் நேர்மையாக வெற்றி பெற்றால் அதனை இந்த உலகம் முழுக்க நீங்கள் சொல்ல முடியும், நெஞ்சை நிமிர்த்தி கொண்டு. அதுதான் இந்த வரிகளின் மிக முக்கியமான அம்சம்.
சத்தியத்தை நாடு, சாதனையை தேடு, எத்திசையும் அதை பாடு, கத்தும் கடல் கண்ணயர ஓய்வு கேட்குமா, அந்த காட்சியை கண்ட போதிலே மன கண்கள் தூங்குமா. எவ்வளோ அருமையான வரிகள். புரட்சிதாசன் பாடலாசிரியர். அதாவது கத்தும் கடல் கண்ணயர ஓய்வு கேட்குமா, அதாவது கடல் வந்து என்னைக்காவது ஓய்வு எடுத்திருக்குமா? அந்த காட்சியை பார்த்தீங்கன்னா உங்கள் மனசில் உள்ள கண் தூங்குமா? ஏன்னா உங்கள் நெஞ்சில் இருக்கும் ஆசை உங்களை விழிக்க செய்ய வேண்டும், உங்களை இயங்க செய்ய வேண்டும், உங்களை செய்ய செய்ய வேண்டும், உங்களை வெற்றி பெற செய்ய வேண்டும். அந்த ஆசை உங்களை இழுக்க வேண்டும். அப்படி இழுத்தா தானே நீங்கள் அதை செய்ய முடியும். என்ன சொல்கிறீங்க? அதன் பிறகு இன்னும் ரொம்ப இருக்கும் பாருங்க அருமையான வரிகள். ஒட்டி வந்த மூச்சு ஓடிவிட்டால் போச்சு, நட்டம் என்ன கெட்டதென்ன. இது ரொம்ப ரொம்ப ஒரு தத்துவார்த்தமான வரிகள். அதாவது நம்மளை வந்து மூச்சு, அதை கூடவே வந்த மூச்சு போச்சுன்னா இப்போ என்ன? இந்த உலகத்திலே வந்து என்னன்னா உயிர் ஒன்று மட்டும்தான் ரொம்ப முக்கியம். மற்றதை எதை இழந்தாலும் நீங்கள் பெற்றுவிடலாம். உங்களை விட்டு உங்கள் உறவுகள் போய்விட்டனா கவலை இல்லை, உங்கள் நண்பர்கள் சென்று விட்டார்களா கவலை இல்லை, உங்கள் பணம் போய்விட்டதா கவலை இல்லை, எதுவுமே இல்லை. உயிர் மட்டும் ஒன்று இருந்தால் நீங்கள் உங்கள் ஆசையை நோக்கி செய்யலாம். அதனால்தான் நமக்கு உயிரின் மேல் தான் முதல் ஆசை. உயிரின் மேல் எவ்வளோ ஆசை இருக்கிறதோ அவ்வளோ பயம் இருக்கும். உங்கள் நெஞ்சத்தில் உள்ள ஆசையை செய்வதுதான் உங்கள் உயிரின் ஆசை, உங்கள் பிறவி பயன், உங்கள் பிறப்பின் நோக்கம். அதனால நீங்க இந்த மாதிரி இதை மனசுல வச்சுக்கோங்க. உயிர் ஒன்று மட்டும்தான் நம் கவனம் செலுத்த வேண்டும். மற்ற அனைத்து ரிஸ்குகளையும் நீங்கள் எடுங்கள். தோற்றுவிட்டீர்கள் என்றால் அது பாடம்தான். அதுக்கு தான் இந்த மாதிரி பாடலை கேட்கணும். காலையில் எழுந்தவுடன் நீங்கள் பக்தி பாடல்கள்லாம் கேட்கும்போது இந்த மாதிரி உணர்ச்சிகரமான உற்சாகமான பாடலை கேளுங்கள். இதுவே உங்கள் மனதை எழுச்சி அற செய்யும், உங்கள் லட்சியத்தை நோக்கி வெற்றி நடை போட வைக்கும். அதன் பிறகு சிற்பி என்றால் சீரன் என்றால் தியாகியாகலாம், நல்ல சிந்தனை அதில் தீர்க்கமாய் நீ ஜெயித்து காட்டலாம். அதாவது சிற்பியும் சீலன் போல நீங்க இருந்தீங்கன்னா தியாகியாகி விடலாம். நல்ல சிந்தனை அதில் தீர்க்கமா இருக்கணும். அதாவது சிந்தனை நல்லதா இருந்து அதை தொடர்ந்து அதில் எடுத்த முடிவில் நீங்கள் விடாப்படியாக இருந்தால் நிச்சயம் நீங்கள் ஜெயித்து காட்டலாம். இந்த புரட்சிதாசன் அவர்களுக்கு எனக்கு மிகவும் பிடித்த பாடல் வரிகள். அவர்களுக்கு எனது கோடான கோடி நன்றிகள். இதனை மிக அருமையான பாடலை இசைத்த இசைஞானிக்கு கோடான கோடி நன்றிகள். இதில் நடித்த ரஜினி அவர்களுக்கும் அது வாழ்த்துக்கள், நன்றிகள். ரொம்ப நல்ல பாடல். முன்னாடியே சொன்ன மாதிரி பாடல் முடிந்ததும் அந்த பாடலை ஒரு தடவை கூட கேளுங்க. கேட்ட பிறகு முதலில் சொன்னது போல நெஞ்சே உன் ஆசை என்ன, இந்த தலைப்பில் நீங்கள் ஒரு பேப்பர், பேனா, இல்லைன்னா மொபைலில் நோட்ஸ் கூட வச்சுக்கோங்க. ஆனால் பேனா பேப்பரில் எழுதுனா நல்லது. அதை எடுத்துக்கொண்டு எழுதுங்கள். உங்களுடைய ஆசைகள் என்னென்ன, மற்றவர்களை பாதிக்காத ஆசையாக இருக்க வேண்டும். பக்கத்து வீட்டுக்காரன் கெட்டு போகணும்லாம் எழுதக்கூடாது. ஏன்னா மற்றவர்களை கெடுக்க நினைத்தாலே நமது மனம் கெட்டுவிடும். உங்கள் மனம் நல்லாக இருந்தால் தான் நீங்கள் வெற்றி பெற முடியும். அதனால் உங்களுடைய நல்ல ஆசைகளை எழுதுங்கள். அதற்கு உங்கள் நெஞ்சத்திற்கு நீங்கள் என்னென்ன செய்ய வேண்டும் என்று அந்த செயல்களை எழுதுங்கள். நிச்சயம் வெற்றி பெறுவீர்கள். வாழ்த்துக்கள். நான் உங்கள் சந்தோஷ் நம்பிராஜன். மகிழ்ச்சி.